ஹாய் நண்பர்களே, வணக்கம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்பேடு வீடியோ இல்லை. ஏன்னா நான் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகலை இந்த வாரம். இதுக்கான ரீசன் வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வாரம் வந்து நம்ம சொந்த ஊரில் ஒரு விசேஷத்துக்காக வந்திருக்கோம். இந்த வாரம் போகல. ஆ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணுற வீடியோ இல்லாததுனால வந்து சுருக்கமாக தான் இருக்கும். இது நம்ம ஊருக்கு வந்திருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கோயிலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோவில் பார்த்திங்கன்னா சிவன் கோயில், பழைய பழமையான ஒரு கோயில் தான். ஆனால் புதுசாக கொஞ்சம் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலேருந்து அதாவது தண்டராம்பட்டு வர ரோட்டில் இருக்குது. ராதாபுரம்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டில் இருக்குது. ஃபுல்லாக விவசாய நிலம் தான். பயிர் வைக்கிறதுக்காக நிலம் பாருங்கள். இந்த பக்கம் கரும்புலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பம்பு செட் மோட்ரு தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி விவசாய நிலங்கள் மையத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஆதி சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையிலேருந்து ராதாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இறங்கி உள்ளே ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்கும். ஃபுல்லாக நெல் நடுறதுக்காக சேடை ஓட்டி வச்சுருக்காங்க ரெடியாக. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு நட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள், நவகிரக சன்னதி இது. ஆதி சிவன் மூலஸ்தானம் இது உள்ளதான், கோயில் உள்ளதான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூடி வச்சுருக்காங்க, டைம் ஆகி போச்சு. கோயில் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.